வணக்கம், நான் நட்ராஜ், விழுப்புரம் மாவட்டம் பிடாகம் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங் ஃபேமிலியிலேருந்து தான் வரேன். எங்களோட இது பார்த்திங்கன்னா ரெகுலராக நெல், வாழை இந்த மாதிரியான பயிர் தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் வேலை நிமித்தமாக வெளியில் இருந்ததுனால நிலத்தில் வந்து அவ்வளோவா மற்ற பயிர்கள் பண்ணுறதில்ல. பட் இந்த லாக்டவுன் கொரோனா டைம் வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ அப்போது நிலத்து பக்கம் திரும்ப ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக எனக்குன்னு சொல்கிறத விட என் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த 15 ஏக்கர் நிலத்தில் நம்ம வந்து பெரிய பயிர்கள் தான், கரும்பு, வாழை இந்த மாதிரியான வருஷத்துக்கு ஒரு தடவை அறுவடை நடக்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாம் விவசாயத்துக்கு வரணும் அப்படின்ன உடனே ஒரு ஆல்டர்னேட்டிவாக காய்கறி பயிர் போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கும்போது, ஸோ மிளகாய், வெண்டை இந்த மாதிரியான அன்றாடம் தேவைப்படும் பொருள் வந்து நம்ம பயிர் வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. மற்ற காய்கறி பயிர் பண்ணுறதுக்குமான விதைகள் ரெகுலர் விதை இல்லாமல் ஹைப்ரிட் சீட்ஸுக்கு போகலாம். ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் கன்சியூமர்ஸ் கேட்குறது எல்லாமே வந்து அட்ராக்டிவான விஷயம், க்ரீனிஷான ஒரு அட்ராக்டிவான விஷயம் அப்படின்னும் போது அப்போது ஹைப்ரிட் சீட்ஸ் தான் நமக்கு அது சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாம் வெண்டை சஜஸ்ட் பண்ணும்போது ராதிகா அப்படின்ற ஒரு வெரைட்டி இது பண்ணோம். ஸோ இந்த வெரைட்டி வந்து எனக்கு வந்து ஒரு 120 நாள் வரைக்கும் சஸ்டெயின் ஆகுது. 90 டேஸ் க்ராப்போட பீரியட் இருந்தாலும் நான் 120 நாள் எனக்கு சஸ்டெயின் பண்ண முடியுது, அதோட இது எடுக்க முடியுது. ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு இது க்ராப் முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் க்ராப் நம்ம இதில் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபீல்டு ப்ரிப்பரேஷன், ஏற்கனவே நம்ம ரெகுலராக நெல் கரும்பு தான் பயிர் வச்சோம் அப்படின்றனால ஃபீல்டை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த 5 குழு கலப்பை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டணும். அதுக்கப்புறம் ரொட்டோவேட்டர்ஸை வச்சு அதை எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ணி நிலத்தை சமன்படுத்தி அதுக்கப்புறம் 4 அடிக்கு ஒரு கால் போட்டு இது பண்ணணும். இந்த 4 அடியில் ஒரு அடி கேப்பில் ஒரு ஒரு செடி ஜிக்ஸாக்கில் நம்ம நட்டிருக்கோம். விதையை நேரடியாகவே நம்ம நட்டோம். இது நான் ஹார்வெஸ்ட் பண்ணுற காய் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங்க்கு அதுக்கு முன்னாடிலாம் சென்னை தான் போயிட்டுருந்தோம். இப்போ எங்கள் இடத்துலையே பிடாகத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மார்க்கெட் பண்ணுற பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம இந்த காயெல்லாம் சப்ளை பண்ணுறோம். இந்த காயை வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணும்போது நம்ம எல்லா காயும் பறித்த காயை அவங்ககிட்ட கொடுத்துட முடியாது, இதை கிரேட் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ அவங்க A+ கிரேடில் தான் நம்மக்கிட்ட காய் கேட்பாங்க. ஸோ அப்போது இந்த காய் பறித்த காயை கிரேடிங் பண்ணுறதுக்கு எனக்கு ஹார்டிகல்ச்சர்லேருந்து ஒரு யூனிட் கொடுத்தாங்க, பேக் ஹவுஸ் அப்படின்னு ஒரு விஷயம் கொடுத்தாங்க. ஸோ அதில் நான் கொண்டு போய் வச்சுட்டு கிரேட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு தேவையான குவாலிட்டியில் அவங்களுக்கான காயும், மற்ற காய்களும் மற்ற இதுக்குன்னு இருக்கிற மற்றவங்க கிட்ட நம்ம இதை கொடுத்துட்றோம். இது வந்து ஒரு 3 months crop அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸில் எனக்கு இதுலேருந்து ரெவன்யூ இருக்குது. நான் ஏற்கனவே பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், அதோட ரிட்டர்ன்ஸ் எனக்கு மேபி 1 இயர் ஆகலாம், இல்லை எப்போ வரும்ன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இது எனக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் எனக்கு வந்து இதுக்கான பேமெண்ட் எனக்கு வந்துடுது. நான் கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன், அவங்களோட கலெக்ஷன் சென்டரில் கொடுத்துட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே என்னோடய அக்கௌண்ட்டில் எனக்கு கிரெடிட் ஆகிடுது. இந்த பயிர் பராமரிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீர் அதிகமாக தேவைப்படாது. பட் நீர் தேவைப்படும், அதே நேரத்தில் உரம் தேவைப்படும் அப்படின்றதுனால ட்ரிப் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு எனக்கு வந்து ஹார்டிகல்ச்சர் சப்போர்ட் பண்ணாங்க. 100% சப்சிடியில் எனக்கு ட்ரிப் இதுக்கு வந்து எனக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதில் எனக்கு நீரும் விட்டுக்க முடியும், அதே இதில் எனக்கு உரமும் சேர்த்து விட்டுக்க முடியும். இதில் பெருசாக வந்து பெட்டிசைஸ் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா காய்கறி சாப்பிட்ற பொருள் அப்படின்றதுனால இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறோம். கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் வேளாண் அலுவலர்களோட ஆலோசனைப்படி தான் நம்ம வந்து இதில் வந்து மருந்து யூஸ் பண்ணுறோம். அதுவும் ரொம்ப ஜாஸ்திலாம் பண்ணுறதில்ல. ஸோ அப்படி நம்ம காய்கறி பயிர் அப்படின்றத பார்த்து பார்த்து செஞ்சாலும் பட் கன்சியூமர்ஸ் வந்து கேட்குறது வந்து க்ரீனிஷாகவும் கலர்ஃபுல்லாகவும் தான் கேட்குறாங்க. அப்போது நம்ம வந்து வேறு ஆல்டர்னேட்டிவே இல்லை அப்படின்றதுனால தான் நம்ம மருந்துக்கு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. எனக்கு விவசாயம் பக்கம் திரும்பினதுக்கப்புறம் என்னோடய பிஸ்னஸ் மேலே இருக்கிற கான்சன்ட்ரேஷனே குறைய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு விவசாயத்து மேலே ஒரு ஆர்வம் வந்துடுது. ஏன்னா அன்றாடம் இதுலேருந்து என்னால் வருமானத்தை பார்க்க முடியுது. வெண்டையிலேருந்து எனக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வருமானமும், மிளகாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீக்லி ஒன்ஸ் வருமானமும் எனக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ இதுக்கு மேன் பவர்ஸ் மட்டும்தான் தேவை. எனக்கு வந்து இப்போ அங்கே வந்து என்ன மேன் பவர் யூஸ் பண்ணணும் அதே மாதிரியான மேன் பவர்ஸ் தான் எனக்கு இங்கே யூஸ் பண்ணணும். ஸோ இதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. காய் பறிக்கிறதுக்கு ஆள் வேணும். ஸோ இதில் எனக்கு வருமானத்தை பார்க்க ஆரம்பித்த உடனே என்னோட அந்த பிஸ்னஸை விட்டுட்டு நான் இதில் வந்து முழு நேரத்தின் ஈடுபாடு க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மார்க்கெட்டிங்லேயும் எனக்கு பெரிய சிரமம்லாம் இல்லை. இந்த மார்க்கெட்டிங் ஆன்லைன் ட்ரேடர்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து மிடில் மேனோட பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் கொண்டு போய் மண்டியில் போட்டேன் அப்படின்னாக்கா என்ன விலைக்கு போகுதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த காய் விற்று ஒரு வாரம் கழித்து தான் எனக்கான பேமெண்ட் வருமா வராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலாம் ஏற்கனவே இருந்தது. இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டிங்கே வந்து மாடர்னைஸ் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி காய் போட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் எனக்கு வந்து பேமெண்ட் மாறிடுது, அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. இதில் மிடில் மேனோட வேலை எதுவுமே இல்லை. அடுத்தது எனக்கு ரெகுலர் பயிர் வச்சிட்டு இருக்கோம் அப்படி இந்த நெல்லோ கரும்போ நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு தான் நான் அதுக்கோட வருமானத்தை பார்க்க முடியும். ஸோ அடுத்தது அதில் எனக்கு மார்க்கெட்டிங்கில் நிறைய சிரமம் இருக்குது. ஸோ அந்த சிரமத்தெல்லாம் இதுலேருந்து எனக்கு அவுட்கம் இருந்தது. ஸோ இன்றைக்கும் நான் அந்த நெல்லோ கரும்போ போடுறேன் அப்படின்னா நான் கரும்புக்கு ஆளையை நம்பி இருக்கணும், நெல்லுக்கு மார்க்கெட் கமிட்டியை நம்பி இருக்கணும். ஸோ அது இது அன்றாடம் எனக்கு வருமானம் இதில் இருக்குது. இதனால தான் நான் இந்த காய்கறி பயிருக்கு கன்வெர்ட் ஆக செஞ்சேன். மற்ற காய்கறி 3 மாதம் இருக்கிறதோட இது வந்து ஒரு 9 to 12 மாதம் வரைக்கும் நம்ம அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வரவும், சரி மிளகா பண்ணலாம் அப்படின்னு. ஸோ வெரைட்டி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நிறைய வெரைட்டி யோசித்து நிறைய பார்க்கும்போது செடி நிறையா வளர்ந்து இந்த மாதிரி மழை காற்று வரும்போது சாய ஆரம்பிக்குது. அப்போது ஒரு புது வெரைட்டி எங்களுக்கு சொன்னாங்க, US seeds 409 அப்படின்னு ஒரு வெரைட்டியை வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா வளர்ச்சி ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, ஆவரேஜாக இருக்குது. அதே அளவுக்கு ஹார்வெஸ்ட்டும் நமக்கு சஃபிஷியண்ட்டாகவே இருக்குது, குவான்டிட்டி நல்லாவே இருக்குது. இந்த ரெகுலராக நெல் இது மாதிரி பயிர் வச்சுட்டு இருந்த நிலத்தை வந்து பதப்படுத்தணுன்னே இந்த 5 கொழு கலப்பையை யூஸ் பண்ணி ஒரு சால் ஓட்டணும். அதுக்கப்புறம் டிஸ்க்கு போட்டு ஓட்டி மண்ணை வந்து லூஸாக்கி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரொட்டவேட்டரை வச்சு ஓட்டி நிலத்தை மொத்தம் ஒரு 5 தடவை நிலத்தை கம்ப்ளீட்டாக உழுது சமப்படுத்தியாச்சு, நிலத்தை சமப்படுத்தியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இடைவெளி வந்து 4 அடிக்கு ஒரு கால் போட்டு இடைவெளி வச்சு இது பண்ணோம். அந்த 4 அடியில் வந்து ஜிக்ஸாக்கில் செடியை நட்டோம். 6 அடி வித்தியாசத்தில் ஒரு செடியை வந்து ஜிக்ஸாக்கில் நட்டோம். ட்ரிப் யூஸ் பண்ணோம். ஸோ ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம வந்து ட்ரிப்லேயே கொடுத்துடலாம். ஸோ நேரடியாக கொடுக்காம. ஸோ இதில் வந்து வேலை நமக்கு வந்து நிறையா மிச்சமாகும், வேலை ஆட்கள் குறையும். இதை காரணத்துக்குனால வந்து நம்ம ட்ரிப்பு போட்டோம். விதை ட்ரேயில் நர்சரியை வந்து ட்ரேயில் விட்டு அதுக்கப்புறம் அது 30 நாள் ஆனதுக்கப்புறம் நட ஆரம்பித்தோம். நடும்போது கீழே அடி உரமாக ஃபேக்டம்பாஸ் கொஞ்சம் போட்டு நட்டோம். இதில் மழை சீசன் அப்படின்றதுனால வேரழுகல் இருக்கும் அப்படின்றதுனால சில மருந்துகள்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க கம்பெனிலேருந்து. ஸோ அதை சேர்த்து கொடுத்தோம். எங்களுக்கு இது நட்டதுக்கப்புறம் பயம் வந்து மழை சீசன் வைரஸ் எஃபெக்ட் ஆகும், இல்லை அந்த இலை சுருட்டல் இந்த மாதிரியான விஷயம் இருக்கும் அப்படின்னும் போது இந்த ரகம் அதெல்லாம் கொஞ்சம் தாங்கி வளரக்கூடியதாக இருந்தது. இதோட க்ராப் டைம் அவங்க சஜஸ்ட் பண்ணுறது, சீட் கம்பெனி சஜஸ்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு 12 months வரைக்கும் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அது வரைக்கும் இதோட வளர்ச்சியும் ஜாஸ்தி இருக்காதுன்றதுனால ஸ்லோவாக இதோட வளர்ச்சி இருக்கிறதுனால செடி வந்து அதற்கு விஸ்டாண்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்களே செடி பார்க்கலாம். இப்போ அதோட வளர்ச்சி இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதத்தோட செடி, 20-25 நாள் கழித்து அடுத்தது திரும்ப ஒரு மண் அணைக்க வேண்டிய இது வந்தவும் இன்னொரு உரம் கொடுத்தோம், அதே ஃபேக்டம்பாஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பூ வைக்கிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஏபி சேர்த்து கொடுக்க ஆரம்பித்தோம். ட்ரிப்பில் வந்து ஆல் 19 கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் டைம் எங்களுக்கு வர ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்தோம். அப்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குவான்டிட்டியே கிடச்சி எனக்கு. ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்லேயே கிட்டத்தட்ட 500 கிலோ என்னால் எடுக்க முடிஞ்சுது. அந்த 500 கிலோ எனக்கு வந்து லோக்கல் மார்க்கெட்டில் மூவ் பண்ணுறது நிறைய சிரமம் இருக்கும். பட் எனக்கு வந்து லாக்டவுன் டைமுன்றதுனால டிரான்ஸ்போர்ட் பிரச்சனைகள்லாம் இருந்தது. இங்கே எங்கள் ஏரியாவிலே கலெக்ஷன் சென்டர்ஸ் நிறையா ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இதை வந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு இது எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போட்டு சிரமம்லாம் கிடையாது. இங்கே நாங்கள் அவங்க என்ன வந்து நீட் அப்படின்றத அவங்க ஃபோனில் சொல்லிட்டாங்க அப்படின்னா நாங்கள் அவங்கக்கிட்ட சப்ளை பண்ணிடுறோம். எங்களுக்கு இதுக்கான பேமெண்ட் நெக்ஸ்ட் டே வந்துடுது. இது நடுவில் எந்த ஒரு இடைத்தரகர்கள் எதுவுமே இல்லை.
என்ன ஒன்று இதில் கிரேடிங் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த கிரேடிங் வந்து கரெக்டாக நம்ம பார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கான விலை கண்டிப்பாக இருக்குது. மார்க்கெட்டோட ப்ரைஸ் அதிகமாகவே தான் இருக்குது. இந்த காய் எனக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நான் பறிக்கிறேன். அப்ராக்சிமேட் எனக்கு வந்து ஒரு 500லேருந்து 600 கிலோ, அரை டன் வச்சுப்போம். இது எனக்கு இன்றைக்கி மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா இருக்குது. இது மார்க்கெட்டில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க செய்யும். கிட்டத்தட்ட 50 ரூபா 60 ரூபா வரைக்கும் கிலோ போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வருஷம் பூரா எனக்கான வருமானம் இதுலேருந்து ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குது. சாப்பிட்ற பொருள் அப்படின்றதுனால மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம வந்து பெட்டிசைஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கோம். பட் ஈவன் தோ பூச்சி தொல்லைகள் இதெல்லாம் இருக்குது அதனால் ஏன்னா சீட்ஸ் வந்து ஹைப்ரிட் சீட்ஸ் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் கன்சியூமர்ஸும் வந்து அட்ராக்ஷனை தான் விரும்புகிறாங்க. ஸோ அந்த காய் வந்து கலராகவும் லென்த்தியாகவும் இந்த மாதிரியான இருக்கும்போது அவங்களுக்கு அதுதான் அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் தேவைப்படும் பட்சத்தில் மட்டும் வேளாண் அலுவலர்களோ இல்லாட்டி ஹார்டிகல்ச்சர்லேயோ இவங்களோட சஜஷன்ஸை கேட்டுட்டு தான் நம்ம மருந்தடிக்கிறோம். கூடிய மட்டிலும் இயற்கை முறையில் தான் நம்ம வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்குறோம். இப்போ இந்த மழை டயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஃபீல்டு எல்லாமே தண்ணி நின்றுது, என்னோடய ஃபீல்டில் தண்ணி நிற்கவே இல்லை. ஸோ இது எல்லாமே சக் பண்ண ஆரம்பிச்சிச்சு கீழே எனக்கு. ஸோ இந்த ஆழ உழுதுனால எனக்கான அந்த இது இருந்தது. எனக்கு தண்ணி நின்று இருந்ததுன்னா இந்த மிளகாய் ஃபுல்லாக அழுகி இருக்கும். பெருசாக வந்து உரத்துக்காக கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ்க்காகலாம் நம்ம போகவே இல்லை. முக்கால்வாசி இயற்கை உரம் தான், மாட்டு சாணம், அந்த கோழி எரு இதெல்லாமே யூஸ் பண்ணி தான் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு இது வருஷம் ஃபுல்லாகவே ஒரு வருமானன்றதுனால எனக்கு ஏற்கனவே இருந்த பிஸ்னஸை தாண்டி இந்த விஷயம் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. எனக்கு டெய்லி ஒரு ஒர்க் ஆக்டிவிட்டி என்னால் இந்த ஃபார்மில் வந்து பண்ண முடியுது. இது இல்லாமல் இதுக்கான மார்க்கெட்டிங்கும் மற்றது எல்லாமே எனக்கு பார்க்கும்போது மற்ற பிஸ்னஸோட இது நல்லாவே இருக்குது அப்படின்றதுனால இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாகவே இதில் இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டேன் விவசாயம். ஸோ இந்த க்ராப் மட்டும் இல்லாமல் மற்ற க்ராப்பும் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் சைமல்டேனியஸாக. ரெகுலராக இல்லாத ஒரு விஷயமா ஏற்கனவே நம்ம நெல் கரும்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு காய்கறிகள், அதை உணவு தானியத்தோட கூட இருக்கிற மற்ற விஷயங்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதில் எனக்கு இந்த இது வந்து பெஸ்ட்டாக இருந்தது. காரணம் என்னென்னா என்டையர் வருஷம் ஃபுல்லாக நமக்கான ஹார்வெஸ்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால. அதே மாதிரி களைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. பட் ஆனால் அதுக்குள்ளே எனக்கு செடிங்க வளர்ந்ததுனால நான் மல்ச்சிங் ஷீட் போகல. பட் இதில் என்ன ஆகுதுன்னா ஒரு 25 நாளைக்கு ஒரு தடவை நான் களை வெட்டி மண் அணைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி களை வெட்டி மண் அணைக்கும் போது தான் செடியும் சாயாமல் எனக்கு வந்து நேராக நிற்கிது. ஸோ மல்ச்சிங் ஷீட் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு இந்த களை வந்து பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது, லேபர் இன்னும் குறைஞ்சிருக்கும் எனக்கு. ஸோ இதில் எனக்கு லேர்னிங் ஒவ்வொரு விஷயமும் என்ன புதுசு, நான் ஃபார்மிங் புதுசு அப்படின்றதுனால ஸோ எனக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் எனக்கு ஆலோசனை தராங்க, விதை கம்பெனிலேருந்தும் ஆலோசனை தராங்க. அதை தாண்டி ப்ராக்டிக்கலாக எனக்கு இந்த ஃபீல்டில் நான் செய்யும்போது ஒவ்வொரு விஷயமும் எனக்கான லேர்னிங்காக தான் இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு நல்ல சஜஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ நான் நியூ டு ஃபார்மிங், ஆக்சுவலாக ஈவன் தோ ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபார்மராக இருந்தாலும் பட் நாம் வந்து ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யலை. ஸோ இப்போது ஃபீல்டில் இறங்கி வேலை செய்யணும் போது ரெகுலராக இல்லாமல் ஒரு டெக்கியாக போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் எனக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து சஜஸ்ட் பண்ணது என்னென்னா பாலியோ சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ பாலியோ சஜஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு எனக்கு ஒரு யூனிட்டும் போட்டு கொடுத்தாங்க. அந்த யூனிட்டுக்கு 50% சப்சிடியும் டிபார்ட்மெண்ட் மூலியமாக போனதுனால எனக்கு கிடச்சிது. ஸோ அதே மாதிரி இந்த மிளகாய்க்கு நான் ட்ரிப்பு வந்து யோசிக்கும் போது 100% சப்சிடிலே எனக்கு வந்து ட்ரிப் கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து டிபார்ட்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷனும் நிறையா இருக்குது. ஸோ அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் என்னால் வந்து இவ்வளோ தூரம் சக்ஸஸாக இந்த ஃபார்மில் வந்து இது பண்ண முடியுது. இப்போவும் நான் எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலுமே எனக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு ஹார்டிகல்ச்சர்ஸில் ஒரு என்டையர் டீம் இருக்காங்க. ஸோ இந்த டீம் மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டி, கேவிகே நம்மளை சுற்றி இந்த ஃபார்முக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூனிட்ஸ் இருக்குது. யூனிவர்சிட்டியில் எந்த நேரத்தில் நீங்கள் கேட்டீங்கனாலும் உங்களுக்கான இதுக்கான ஆலோசனை தராங்க. எனக்கு அப்படி தான், எனக்கு சின்னதாக ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுனாலும் நியர்பை இருக்கிற ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை ஏதோ கேட்கறதுனால ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக என்னோடய கால் சென்டருக்கு நான் கால் பண்ணி கேட்டுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒப்பீனியன் கரெக்டாக இல்லையான்னு என்னோடய ஹார்டிகல்ச்சர் டீமில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டுப்பேன். ஸோ அவங்க கொடுக்குற சஜஷன்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் என்னால் போக முடியுது. ஸோ அவங்களோட சஜஷன்ஸும் கேட்டுட்டு ஃபீல்டில் வந்து செய்யும்போது இங்கே கிடைக்கிற ஃபீட்பேக்ஸை வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன்ஸ் எனக்கு திரும்ப கிடைக்க செய்யுது. இதனால தான் என்னால் வந்து இதை வந்து ஒரு சக்ஸஸாக பண்ண முடியுது அப்படின்றது என்னோட ஒப்பீனியனாக இருக்கும். ஆன்லைன் மார்க்கெட்டிங்க்கு நம்ம கொடுக்கும்போது கிரேடிங் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக கிரேட் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது கிரேடிங்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹார்டிகல்ச்சரில் எனக்கு திரும்ப ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. பேக் ஹவுஸ் அப்படின்னு ஒரு யூனிட் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இப்போ எனக்கு என்ன இங்கே இருக்கிற ஹார்வெஸ்ட் பண்ணுற காய்கறிகள் நான் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதை நான் தரம் பிரிக்கிறேன். தரம் பிரிச்சுட்டு எனக்கு இந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங் கேட்குறவங்களுக்கான அந்த A+ குவாலிட்டியை வந்து என்னால் கிரேட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட முடியுது. மற்ற காய்கறிகளை அந்தந்த இடத்துக்கு என்னால் அனுப்ப முடியுது. இப்போ எனக்கு நார்மலாக மற்ற கிரேட் பண்ணி ரிஜெக்டட் காய்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கான ஒரு கன்சியூமர்ஸ் டீம் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துட்றோம். இப்படி ஹார்டிகல்ச்சர்லேருந்து நிறைய சலுகைகள் எனக்கு கிடைச்சதுனால தான் என்னால் வந்து இதை முழுமையாக பண்ண முடியுது.
வணக்கம், என்னுடைய பெயர் சக்கரவர்த்தி, தோட்டக்கலை உதவி இயக்குனர், பண்ணைகள், கருமந்துறை. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாரத்திற்கு உட்பட்ட கருமந்துறையில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் கீழ் அரசு தோட்டக்கலை பணிகள் சுமார் 1400 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது.
இப்பண்ணைகளில் தரமான மா, கொய்யா, பப்பாளி, நெல்லி போன்ற பழச்செடிகளும் காய்கறி நாற்றுகளான தக்காளி, மிளகாய், கத்திரி, குழித்தட்டு நாற்றுகளும், மேலும் அலங்கார செடிகள் மற்றும் பல்வேறு வகையான மூலிகை செடிகளும் தயார் செய்யப்பட்டு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தேசிய தோட்டக்கலை இயக்கம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த தோட்டக்கலை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மானியத்திலும் தரமான பழக்கன்றுகள் மற்றும் காய்கறி நாற்றுகள் வழங்கப்பட்டு வருகிறது. பழச்செடிகள் என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பண்ணையில் மா, கொய்யா, பப்பாளி, நெல்லி போன்றவையான பழச்செடிகளை உற்பத்தி செஞ்சுட்டு வரோம். உதாரணமாக பார்த்திங்கன்னா, மாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாய்ஸ் வெரைட்டின்னு சொல்லக்கூடிய அல்போன்சா, இமா பசந்த், பங்கனப்பள்ளி மற்றும் இதர வெரைட்டிகள் நீலம், பெங்களூரா, சேலம் பெங்களூரா போன்ற ரகங்கள் எல்லாமே நம்ம வந்து உற்பத்தி செய்கிறோம். எந்த மாதிரி மெத்தடில் உற்பத்தி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மா மென்தண்டு ஒட்டு முறையில் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பக்க ஒட்டு முறையில் பண்ணுறோம். பண்ணிவிட்டு தரமான செடிங்களை விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கொய்யாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது லக்னோ 49 என்ற வெரைட்டி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கொய்யான்னு சொல்லக்கூடிய கொய்யா இப்போது விவசாயிகள் மத்தியில் வந்து ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. மற்றும் கன்சியூமர்கிட்டையும் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குறாங்க. அதனால் வந்து அர்க்கா கிரண்கிற IIHR வெரைட்டியான அர்க்கா கிரண்ங்கிறது நம்ம வந்து ஃபார்மில் இப்போ டெவலப் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் பண்ணியிருக்கோம். ஒரு 2 மாதங்களுக்கு பிறகு நம்ம விவசாயிகளுக்கு விநியோகம் செய்ய இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெல்லியில் நம்ம ஒட்டு கன்றுகள் வந்து தயார் செஞ்சுட்டு வரோம். என்னென்ன ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா NA7, Kanchan, Krishna, BSR 1 என்ற போன்ற ரகங்கள்லாம் நம்ம உற்பத்தி செஞ்சுட்டு வரோம். இதுவும் விவசாயிங்களுக்கு விநியோகம் செய்து வருகிறோம். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் உயர் தொழில்நுட்ப முறையில் குழித்தட்டு நாற்று முறையில் பார்த்திங்கன்னா தக்காளி, கத்திரி, மிளகாய் நாற்றுகள் தயார் செய்து விவசாயிகளுக்கு திட்டங்கள்லேயும் மானியத்தில் கொடுக்குறோம். நேரடி விற்பனை மூலிமா விவசாயிகளுக்கு தேவையான டைமில் சீசனில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த கருமந்துறை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்துட்டு காய்கறி பயிர்கள் வந்து அதிக ஏரியா உற்பத்தி செய்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்களும் அதிகமாக சாகுபடி செய்து வராங்க. அது பழங்கள்னாக்கா பப்பாளி, மா, கொய்யா போன்ற பழங்கள் அதிகப்படியாக சாகுபடி செய்து வராங்க. நம்ம தோட்டக்கலை துறை மூலமாக தோட்டக்கலை வளர்ச்சி முகமையின் மூலம் அரசு தோட்டக்கலை பண்ணை கருமந்துறையில் பழம் பதனீர் நிலையம் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் விளைவிக்கப்பட்ட பழங்களும் மற்றும் பண்ணையிலேருந்து விளையக்கூடிய பழங்களையும் கொள்முதல் செய்து மதிப்பு கூட்டப்பட்டு ஜாம், ஜெல்லி, ஸ்குவாஷ் மற்றும் ஊறுகாய் போன்ற பொருட்கள் தயார் செய்யப்பட்டு இந்த பண்ணையில் விற்பனை செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டி ஜாம், ஸ்குவாஷ், ஜெல்லிலாம் செய்யக்கூடிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பொருட்களுக்கு மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு மற்றும் அதிக வருமானம் கிடைக்கிறதுனால பெரும்பாலான விவசாயிகள் இயற்கையான முறையில் காய்கறி சாகுபடி செய்ய ஆர்வமாக இருக்கிறாங்க. அதை கருத்தில் கொண்டு நம்ம பண்ணையில் நபார்டு RIDF திட்டத்தின் கீழே இயற்கை முறையில் சாகுபடி செய்யக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்களுக்கு தேவையான அங்கக இடுபொருட்கள் நம்ம தயார் செய்து விவசாயிகளுக்கு விநியோகம் செய்ய திட்டமிடப்பட்டு அங்கக இடுபொருட்கள் உற்பத்தி துவங்கியிருக்கிறோம். அதில் என்னென்ன இடுபொருட்கள் உற்பத்தி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மண்புழு உரம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அமினோ அமிலம் போன்ற கரைசல்லாம் தயார் செய்து வரோம். இதெல்லாம் என்ன எதுக்காக பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, செயற்கையான முறையில் உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் இந்த கரைசல்லாம் பயன்படுத்துகிறோம். இதனால் பயன்படுத்தும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, செடிகளுக்கு தேவையான பேரூட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இந்த கரைசல்லேருந்து கிடைக்கிது. இந்த கரைசல்களை பயன்படுத்தும் போது 100% இயற்கையான முறையில் காய்கறிகள் பழங்கள் வந்து சாகுபடி செய்யலாம். அப்படி செய்கிறதுனால இயற்கையான முறையில் சாகுபடி செய்யப்பட்ட விளைபொருட்களுக்கு செயற்கையான முறையில் செஞ்சதை விட வந்து 2 மடங்கு வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கிது. அதனால் விவசாயிகள் வந்து ஆர்வமாக, பெரும்பாலான விவசாயிகள் ஆர்வமாக இயற்கை விவசாயம் செய்ய முன் வரதுனால நம்ம பண்ணையில் இந்த மாதிரி இடுபொருட்கள் வந்து தயார் செய்து சேலத்தில் உள்ள தோட்டக்கலை வளர்ச்சி முகமை விற்பனை நிலையத்தில் சேல் பண்ணுறோம். நம்ம பண்ணையிலையும் வந்து விற்பனை செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசு தோட்டக்கலை பண்ணை மணியார்குண்டத்தில் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள ஒரு செயல் விளக்க திட்டம் ஒரு ஹெக்டேர் பரப்பில் வந்து அமைச்சிருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா காய்கறி சாகுபடி செஞ்சுருக்கிறோம். அதை வந்து விவசாயிகளை எடுத்து சொல்லி விவசாயிகளும் பார்வையிட்டு நம்ம இயற்கையான முறையில் காய்கறி சாகுபடி செய்ய என்னென்ன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்துகிறோம், என்னென்ன கரைசல்கள்லாம் பயன்படுத்துகிறோம், நுண்ணூட்ட பேரூட்ட சத்துக்கள் தரக்கூடிய கரைசல்கள் என்ன பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு செயல் விளக்க திடலாக நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். தக்காளிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் பார்த்திங்கன்னா 50 காசு 1 ரூபாய்க்கு வந்து விலை வீழ்ச்சி அடைஞ்சிருது. அதனால் விவசாயிகள் வந்து நம்ம ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வருமான ரீதியாக பாதிக்கப்பட்டு விற்க முடியாமல் ரோட்டில் கொட்டுற காலம்லாம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி டைமில் நம்ம ஆரம்பிச்சிருக்க பத நிலையத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டுதல் எப்படின்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னா விவசாயிங்க அந்த டைமில் நம்ம மதிப்பு கூட்டப்பட்டு டொமேட்டோ சாஸு, டொமேட்டோ ஜாம் இதெல்லாம் செய்ய போகும்போது நமக்கு விலை வீழ்ச்சி அடைஞ்சிருந்தாலும் கூட மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களாக நம்ம வந்து மார்க்கெட்டில் கொடுக்க போகும்போது விவசாயிகளுக்கு வந்து எந்த வருமான இழப்பும் ஏற்படாது. அதனால் விவசாயிங்க வந்து மதிப்பு கூட்டி விற்கிற தொழில்நுட்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் தான் நம்ம தோட்டக்கலைத்துறை மூலயமா பழம் பத நிலையம் வந்து ஆரம்பித்து செயல்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் மொபைல் யூனிட்டுன்னு சொல்லக்கூடிய நடமாடும் கூழாக்கம், தக்காளி கூழாக்கம் இயந்திரம்னு தோட்டக்கலைத்துறையாக வச்சுருக்கோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வட்டாரத்திற்கு சென்று பழம் பதனிடும் வட்டாரத்திற்கு சென்று மதிப்பு கூட்டப்படும் பயிற்சி வந்து விவசாயிகள் மத்தியில் கிராமங்கள் தோறும் நம்ம வந்து பயிற்சி அளித்து வருகிறோம். விவசாயிகள் வந்து நிறைய பேர் நம்ம வருமானம் கிடைக்கணும்னு சொல்லி வேறு பக்கத்து மாநிலங்களுக்கு தான் சென்று வேலைக்கு செல்லக்கூடிய நடைமுறைலாம் இருந்துகிட்டு இருக்கு. அதை செல்லாமல் நம்ம சொந்த வயல்களில் காய்கறி பழங்கள் சாகுபடி செய்து நஷ்டம் அடையாமல் இருக்கிறதுக்காக மதிப்பு கூட்டப்பட்ட தொழில்நுட்பங்களை நம்ம பயன்படுத்தினோம்னாக்கா நம்ம விவசாயிகளே பக்கத்தில் இருக்கிற நலிவடைந்த விவசாயிகளுக்கோ இல்லை பொதுமக்களுக்கோ வேலை கொடுக்குற இதெல்லாம் இருக்கும். தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை மூலமாக விவசாயிகளுக்கு மானிய விலையில் தரமான பழக்கன்றுகள் மற்றும் காய்கறி நாற்றுகள் விதைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில்நுட்பங்களை பயிற்சிகள் மூலியமாக விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் தயாரிக்கவும் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது.